Hi viewers, welcome to Chinnakka Samayal. இப்போது நம்ம அருமையான வந்து புதினாலாம் அலம்பி எடுத்து வச்சுட்டுருக்கோம். நல்ல வடச்சட்டியில் எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பொரிக்க கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா பொரியட்டும். அதுக்கு தேவையான கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இதையும் போட்டு ரெண்டையும் நல்லா வறுத்து எடுக்கலாங்க. கடுகு ஜீரகம் பொரிஞ்சதும் கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பையும் போட்டு நல்லா பொரித்து, அதாவது வறுத்து எடுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற, அதாவது உரித்து எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல் ஒரு 10 பூண்டு பல் வந்து அந்த கொஞ்சம் அப்படி வதங்கினா போதும். எண்ணெயில் வந்து கொஞ்சம் வதக்கினா போதுமானது. நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வந்து பச்சை வாசம் ஓரளவுக்கு போனாலே போதுமானது. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்குற தருணத்தில் கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுத்து நிற்கும். இப்போ அதுக்கு தேவையான பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டு பச்சை மிளகாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். இல்லைன்னா அந்த பச்சை வாசம் அப்படியே நிற்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் புளி, கண்டிப்பாக புளி பயன்படுத்திக்கலாம். புளி இருந்தால் மட்டும்தான் அந்த சட்னி டேஸ்ட்டு கொடுக்கும். அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற தேங்காவையும் நல்லா போட்டு வதக்கிடுவோம். இப்போ இது எல்லாமே வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய் நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசம் எல்லாம் போனதும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு மஞ்சத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அப்படியே எண்ணெயிலேயே வந்து வறுத்துடலாம். நல்லா வறுத்து எடுத்துருவோம். இப்போ இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியையும் போட்டு நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசம் போனால் போதும். தொக்கெல்லாம் பிரியணுன்றது இல்லை. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து எண்ணெயிலேயே வதங்கட்டும். அது நல்லா வதங்க விடுவோம். அப்படி அது நல்லா தக்காளியோட பச்சை வாசம் போய் தக்காளி நல்லா வந்து வதங்கணும், குழைய வதங்கணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வதங்கி நிற்கிது. இப்போ இந்த வதங்கி நிற்கும் போது பார்த்திங்கனாக்கா தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவும் போட்டாச்சு, பூண்டு வெங்காயமும் போட்டாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சால்ட், உப்புத்தூளை போட்டு ஒரு 2 நிமிஷம், அதாவது இந்த உப்புத்தூள் நல்லா கலங்கட்டும். சட்னிக்கு நமக்கு என்ன தேவைன்றது நம்ம தக்காளியோட இதில் நம்ம போட்டோம்னாக்கா சட்னி கொஞ்சம் சுவையே கொடுக்கும். அதுக்காகத்தான் மசாலாவிலே வந்து உப்பு போடுறது. இந்த உப்பு கொஞ்சம் ஊறட்டும், தக்காளியும் கொஞ்சம் வதங்கட்டும். மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு எடுத்து பார்ப்போம். எடுத்து பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு நமக்கு நல்ல ட்ரையான ஒரு கண்டிஷனில் இருக்கும். இந்த ஓகே நல்லா வந்து வதங்கி நல்ல ஒரு பதமான சூழ்நிலையில் நிற்கிது. இப்போ அலம்பி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா புதினா, இப்போ அப்படியே போட்டு நல்லா வதக்கிடுவோம். புதினாவை வந்து வதக்கினாலே போதுமானது, ரொம்ப வறுக்க வேண்டாம்.
புதினா வந்து அந்த சூட்லேயே வந்து அப்படியே வதங்கிடும். தக்காளியோட சூட்லேயே புதினா வந்து அப்படியே வதங்கிடும். நமக்கு இந்தளவுக்கு வதங்கினாலே போதுமானது. ரொம்ப வருத்தம்னாக்கா ஒரு மாதிரி டேஸ்ட் வந்து மாறி போயிடும். புதினாவோட அந்த வாசம் அப்படியே இருக்கும்போது அதுலேருந்து கொஞ்சம் நீர் வடியும். அந்த நீரெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுமே அப்படியே எடுத்து வச்சு ஆற வச்சு மிக்சி ஜார்லேயோ இல்லை அம்மிலேயோ நல்லா அரைச்சி சட்னிக்கு தகுந்த மாதிரி விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இப்போது இதுக்கு தேவையான காம்பினேஷன் என்னென்னு பாருங்கள். இப்போ புதினா சட்னியை ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு அதுக்கு தேவையான டிஷ் என்னன்னு பார்த்துடலாம். நறுக்கின இஞ்சி, கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கோம். இப்போது அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, கொஞ்சம் புதினா, இதையெல்லாம் போட்டு நல்லா கொரகொரப்பாக, ரொம்ப மையெல்லாம் அடிக்க வேண்டாம், ஓரளவுக்கு கொரகொரப்பாக வந்து மிக்சியில் சுற்ற விட்டு எடுத்துக்குவோம். இப்போது கடாயில் எண்ணெயை வச்சு நல்ல வெங்காயத்தை போட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக இருக்கட்டும். இப்போது பழைய சாதத்தை வந்து அருமையான ஒரு தக்காளி சாதமாக பண்ண போகிறோம். அது கொஞ்சம் வித்தியாசமாகவும் வேறு சுவையோடு செய்ய போகிறோம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்க விட்டுட்டோம். இப்போ வெங்காயம் வதங்கினது பச்சை கருவேப்பிலை வந்து அந்த கருவேப்பிலை பொரியட்டும். எண்ணெயில் பொரிஞ்சிட்டு பச்சை வாசம் ஓரளவுக்கு உடனே போயிடும். எண்ணெயில் எப்போ பொரியுதோ அப்போவே வந்து பச்சை வாசம் போயிடும். இப்போ அந்த கொரகொரப்பாக அடித்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சு அந்த விழுதை எடுத்து கொட்டிடுவோம். இந்த விழுதை எடுத்து கொட்டிட்டு நம்ம வந்து எப்படி பண்ணுறது வதக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விழுது நல்லா ட்ரை ஆகிட்டு எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா இந்த விழுதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருப்போம். எண்ணெயில் வதக்கிக்கிட்டே இருப்போம். அப்போ தான் வந்து அந்த ஈரத்தன்மை, பச்சை வாசம் எல்லாமே போகும். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இதனுடைய பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரை கண்டிஷனில் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நிற்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தான் இந்த மசாலா வந்து டேஸ்ட் கொடுக்கும். பச்சையாகவே போட்டால் டேஸ்ட் இருக்காது. தேவைக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போது மீதம் எடுத்து வச்சுருக்கிற தக்காளி அதையும் போட்டுருங்க. இப்போ அந்த மசாலா கலவை ட்ரை ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி போட்டு தக்காளியோட தொக்கு கட்டாயம் பிரியணும், எண்ணெயும் பிரியணும். அது வரைக்கும் நல்லா வதக்க விடுவோம். நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பச்சை வாசம் மட்டும் போகக்கூடாது. தக்காளியோட தொக்கு பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தக்காளி வந்து ட்ரையாக வதங்கணும். நல்லா வதங்கிட்டோம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக, ஏற்கனவே பச்சை மிளகாய் பயன்படுத்தின்னு இருக்கோம், அதனால் கொஞ்சம் வெறும் மிளகாத்தூளையும் கொஞ்சம் வந்து கரம் மசாலா கரம் மசாலா கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம் வாசத்துக்காக வேண்டி கொஞ்சம். இப்போ இதுக்கு தேவையான, அதாவது சாதத்துக்கு தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூளையும் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த உப்புத்தூள் போட்டு நம்ம வதக்கும்போது அரைக்குறையாக வேகாமல் இருக்கிற தக்காளி நல்லா வெந்து நிற்கும். அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா ட்ரையாக வதக்குவோம். ஏன்னா அந்த பச்சை வாசமே இருக்கக்கூடாது, எண்ணெய் பிரியணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டு இன்னும் கொஞ்சம் அந்த கரம் மசாலாவோட பச்சைத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகள் அதையும் போட்டு, அந்த கொத்தமல்லி இலைகள் வந்து அந்த பச்சை வாசம் போயிட்டு அப்படியே இலை வந்து சுண்டும், சுருண்டு நிற்கும் எண்ணெயில் வதக்கும்போது. ஸோ அந்த மாதிரி நல்லா சுருண்டி நிற்கும் போது நல்லா வதக்கிடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போ இதுக்கான தேவையான சால்ட்டு, உப்பு, காரம் எல்லாம் பார்த்துட்டோம். இப்போ உதுத்து எடுத்து வச்சுருக்கிற சாப்பாடு சாதம் அதை அப்படியே போட்டு நல்லா கலரி எடுத்து வச்சுருங்க. இப்போ உதுத்து எடுத்து வச்சுருக்கிற பழைய சாதத்தை எடுத்து நல்லா கலரிடுங்க. நல்லா மேலே கீழே கலரி விடுங்க. இப்போது நம்ம இந்த சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு இருக்கான்னு மறுபடியும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. காரம் போதுமானது, வெய்ய காலம் காரம் வந்து நமக்கு இதுவே போதும். நல்லா வந்து டேஸ்ட்டு பார்த்துருங்க. நல்லா அருமையாக வந்து பழைய சாதத்தை வதக்கிட்டோம். இப்போ அந்த சாதம் சூடாகணும் இல்லையா, அதனால் ஒரு 5 நிமிஷம் அப்படியே டம்மில் விடுவோம். மூடி விட்டோம்னாக்கா சாதம் நமக்கு வந்து நல்லா சூடாகிட்டு நல்ல சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. இப்போது எடுத்து அப்படியே சூடு சூடாக பரிமாறுங்க. சாதம் பழைய சாதமே இப்போ அவ்வளோ டேஸ்ட்டாகவும் சூப்பரான அருமையான ஒரு தக்காளி சாதமாக செஞ்சுருக்கேன். இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு புதினா சட்னியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. தக்காளி சாதத்துக்கு செம்மையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா புதினா சட்னி தான். அந்த தக்காளி சாதத்துக்கும் புதினா சட்னி அப்படி ஒரு பொருத்தம் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் பிள்ளைங்க வரும்போது மதிய லஞ்சு மீதமாக இருந்தால் அதை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புகள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்கும் வீடியோ நட்புகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.